சீறாப்புராணம். சீரத்னா வாழ்க்கை, புராணம் அப்படின்னு சொன்னால் வரலாறு. நபிகள் நாயகத்தின் வரலாற்றை எடுத்துக்கூறு தான் சீறாப்புராணம். இது தமிழ் இஸ்லாமிய காவியம் என்று சொல்லப்படுகிறது. மொத்த காண்டங்கள் மூன்று. அவைகள் என்னென்னு பார்த்தா, முதல்ல விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம் என மூன்று காண்டங்கள் இருக்கின்றன. படலங்கள் பார்த்திங்கன்னா மொத்தம் தொண்ணூற்றி ரெண்டு, பாடல்கள் மொத்தம் ஐயாயிரத்தி இருபத்தேழு. இதை இயற்றியவர் உமறு புலவர். அவரை பற்றியும் பார்க்கலாம். காலம் பதினேழாம் நூற்றாண்டு. எட்டயபுர அரசவை கவிஞர். கடிகை முத்து புலவருடன் தமிழ் கற்றார். வள்ளல் சீதாக்கதி இதுல காசிம் மரக்கையாரால் இவர் ஆதரிக்கப்பட்டார். முதுமொழி மாலை என்ற நூலையும் இவர் இயற்றியுள்ளார். அதற்கடுத்தது சீறாப்புராண நூலை எழுதும்போது பாதியிலே உமறு புலவர் தவறிவிட்டார். இதன் தொடர்ச்சி சின்ன சீரா எனும் நூலினை பனு அகமது எழுதி முடித்தார். மொத்தம் இதில் இரண்டு பாகங்கள். முதல் பாகத்தில் நாற்பத்தைந்து படலங்களும் இரண்டாவது பாகத்தில் நாற்பத்தேழு படலங்கள் என தொண்ணூற்றி ரெண்டு படலங்கள் அமைந்துள்ளன. அதற்கடுத்து குணங்குடி மஸ்தான் சாஹிப் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். பிறப்பாண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஊர் குணங்குடி, இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதிர். சாஹிப் என்பவருடன் இவர் தீட்சை பெற்றார். இறப்பு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு. இவரும் சில நூல்களை எழுதியுள்ளார். நிரமய கன்னி, அடுத்தது மனோன்மணி கன்னி, அகதீசர் சதகம், சதகனா நூறு பாடல்கள், ஆனந்த களிப்பு, நந்தீசர் சதகம் என்று இவரும் சில நூல்களை எழுதியுள்ளார். தவறாமல் பிடித்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தருங்க. மற்றவங்க சப்போர்ட் பண்ணுங்கள்.